பத்தினியா தேவி எங்க?
தாம்.
அண்ணருக பொண்ணுருக அருங்கிளியா தேவருக.
தாம்.
அங்க அண்ணர் அரண்மனைக்கு அழைத்த விவரம் என்ன, அழுட்டா செய்தி என்ன கேட்கும் அந்த வேலையில, கேட்கும் அந்த வேலையில அங்க அண்ணருக இருவருக ஒடியாந்தார்கள் நடையா, ஓடுனர்கள் பேர் நடையா.
தாம். தாம். தாம்.
அங்க அருங்கிளியா பத்தினியா அழைச்ச விவரம் என்ன, ஆளுட்ட செய்தி என்ன கேட்கும் அந்த வேலையில அருங்கிளியா பத்தினிக்கு, அருங்கிளியா பத்தினிக்கு என்னென்ன வேணுமம்மா, என்னென்ன வேணுமம்மா?
தாம். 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 தாம்.
போதுங்கிறது பொழுதோட, போதுங்கிறது பொழுதோட வேணுங்கிறது வெடியால, வேணுங்கிறது வெடியால கொடுத்ததவ நாங்க இருக்கோம், கொடுத்ததவ நாங்க இருக்கோம் என்று சொல்லும் அந்த வேலையில, சொல்லும் அந்த வேலையில அருங்கிளியா பத்தினியா, அருங்கிளியா பத்தினியா பத்தினியா தேவி இப்போ, பத்தினியா தேவி இப்போ எனக்கு தோல் மேல விளையாட, தோல் மேல விளையாட எனக்கு இன்னைக்கு துளசி மணிதான் வேணும், துளசி மணிதான் வேணும்.
தாம். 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 தாம்.
எனக்கு மார் மேல விளையாட, மார் மேல விளையாட எனக்கு இன்னைக்கு மாடற்புறத்தான் வேணும், மாடற்புறத்தான் வேணும்.
தாம். தாம்.
எனக்கு கொஞ்சி விளையாட, கொஞ்சி விளையாட எனக்கு இன்னைக்கு கொஞ்சங்கிளி தான் வேணும், கொஞ்சங்கிளி தான் வேணும்.
தாம். தாம்.
எனக்கு மார் மேல விளையாட மாடற்புறத்தான் வேணும்.
தாம்.
எனக்கு தாவி விளையாட, தாவி விளையாட தங்கக்கிளி தான் வேணும், தங்கக்கிளி தான் வேணும் என்று சொல்லும் அந்த வேலையில, சொல்லும் அந்த வேலையில அங்க அண்ணர்கள் இருவருகா, அண்ணர்கள் இருவருகா நீ கூப்பிட்ட நேரத்துக்கு, கூப்பிட்ட நேரத்துக்கு உலகத்தில் இல்லாத, உலகத்தில் இல்லாத அதிசயத்தை கேட்ப என்று, அதிசயத்தை கேட்ப என்று இங்க அஞ்சி நடுங்கிடமே, அஞ்சி நடுங்கிடமே.
தாம். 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 தாம்.
உனக்கு எந்த கிளிதான் வேணும், எந்த கிளிதான் வேணும்?
தாம்.
இன்னைக்கு எனக்கறிய சொல்லும் அம்மா, எனக்கறிய சொல்லுமுங்க.
அம்மா உனக்கு வடக்கத்த மான் வேணுமா? அம்மா உனக்கு வட நாட்டு மான் வேணுமா?
தாம்.
இல்ல தெற்கத்த மான் வேணுமா?
தாம்.
அங்க தென்னாட்டு கிளி வேணுமா?
தாம்.
உனக்கு கிழக்கத்த மான் வேணுமா?
தாம்.
அந்த கீநாட்டு கிளி வேணுமா?
தாம்.
உனக்கு மயக்கத்த மான் வேணுமா?
தாம்.
அம்மா உனக்கு மேநாட்டு கிளி வேணுமா?
தாம்.
எந்த கிளி வேணுமம்மா?
தாம்.
அந்த கோட்டை கிளி வேணுமா? உனக்கு கோபுரத்து கிளி வேணுமா?
வடக்கத்த கிளிகள் எல்லாம் எனக்கு வாய் திறந்து பேசாதண்ணா.
தாம்.
அப்படியா?
இன்னைக்கு தெக்கத்த கிளைகள் எல்லாம் இன்னைக்கு தெம்மாங்கு பாடாதண்ணா.
தாம்.
அப்படியா?
உனக்கு கிழக்கத்து கிளைகள் எல்லாம் எனக்கு வாய் திறந்து பேசாதண்ணா.
அதுவும் போச்சா?
அண்ணா இன்னைக்கு தங்கத்து கிளைகள் எல்லாம் எனக்கு தாரணி வட்டம் ஆடாதண்ணா.
போச்சுடா.
அண்ணா இன்னைக்கு பொன்னி வாழ நாட்டிலே இன்னைக்கு வாழ மேல இருக்கு அந்த கிளி தானும் அண்ணா வேணும் அண்ணா.
Hey, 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 hey. Hey, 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 hey.
Kaveri தீர்த்தம் அம்மா தாயே உங்களுக்கு கரகமா எடுத்து வந்தோம்.
ஆம். தாமே.
தாயே குளிச்சு தலைமுழுகி தாயே உங்களுக்கு குங்குமத்தால் அலங்காரம்.
தாமே. தாம்.
தாயே உங்களுக்கு காஞ்சிபுரம் பட்டுடுத்தி தாயே உங்களுக்கு கஸ்தூரி பொட்டு மிட்டோம்.
தாம். தாம்.
தாயே உங்களுக்கு சவ்வாது தான் கலந்து தாயே உங்களுக்கு சந்தனத்தால் அலங்காரம்.
தாம். தாம்.
தாயே உங்களுக்கு மல்லிகைப்பூ மாலை கொண்டு
கா.
தாயே உங்களுக்கு மரிக்கொழுந்து ஆரம்பம்மா.
கா.
தாயே உங்களுக்கு ஆயிரம் பூ அரும்பெடுத்து.
கா.
தாயே உங்களுக்கு ஆரமாய் கொண்டு வந்தோம்.
கா.
தாயே உங்களுக்கு வேப்பமர தோரணமா.
கா.
தாயே உங்களுக்கு வீதியெல்லாம் பந்தலிட்டோம்.
கா.
தாயே உங்களுக்கு சாதி மல்லி பூவெடுத்து.
கா.
தாயே உங்களுக்கு சந்தனத்தால் அலங்காரம்.
கா.
தாயே உங்களுக்கு முல்லை பூ மாலை கொண்டு.
கா.
தாயே உங்களுக்கு மரிக்கொழுந்து ஆரம்பம்மா.
கா.
தாயே நீ மாரி மகமாயி.
கா.
தாயே நீ மகமாஞ்ச பல்லவியே.
கா.
தாயே நீ உடுத்து ரவிக்க சீலே.
கா.
தாயே உள்ளுப்பட்டு தங்க நிறம்.
கா.
தாயே நீ உடுத்தி வெளியே வந்தா.
கா.
தாயே உலகாங்க இருக்காது.
கா.
மாரி மகமாயி.
கா.
தாயே நீ மாயவனோட தங்கையம்மா.
கா.
தாயே நீ உடுத்து சிகப்பு சீலே.
கா.
தாயே உள்ளுப்பட்டு தங்க நிறம்.
கா.
தாயே நீ உடுத்தி வெளியே வந்தா.
கா.
அந்த உலகாங்க இருக்காது.
கா.
காகம் பறக்காது.
கா.
தாயே உங்களுக்கு கருக்குருவி நாடாது.
கா.
தாயே நீ மாரி மகமாயி.
கா.
தாயே மாயவனோட தங்கையம்மா.
கா.
இந்த தாராள சீமையிலே இன்னைக்கு நாங்க கம்பத்தாட்டம் ஆடி வரோம்.
கா. கா.
நீங்க கண்டு களிக்கோணு.
கா.
இங்க கையொலியும் கூட்டோணு.
கா.
இந்த மூணு ஆட்டம் இல்லோ.
கா.
முடிவாக இருக்குதம்மா.
கா.
மூணு ஆட்டத்திற்கு நீ முழுசாக இருக்கோணு.
கா.
முழுசாக இருக்கையிலே நீங்க சீக்கி மடிக்கோணு.
கா. கா.
நீங்க சீக்கி மடிச்சுக்கிட்டு நீங்க சிரிச்சு நல்லோ கைகோட்டி.
கா. கா.
அங்க சிரிச்சு நல்லோ கைகோட்டி.
கா.
எங்களுக்கு உற்சாகம் மூட்டோணு.
கா.
அந்த உற்சாக மூட்டையிலே அந்த அம்மனோட வாசலிலே அந்த அருளால ஆசாதி
கா. கா. கா.
நம்ம அருளாசி வேண்டிக்கிட்டு அந்த அம்மனை வேண்டிக்கிட்டு அந்த நான் கணேசன் தானுமல்லோ.
கா. கா. கா.
இப்ப கைகொட்டி வணங்கி அல்லோ.
கா.
நாங்க கம்பத்தாட்டம் ஆடி வாரோம்.
கா.
நீங்க சீக்கிகளு மடிச்சு மல்லோ.
கா.
இங்க அலைக்கொட்டி கேக்கையிட்டு.
கா.
நீங்க அலைக்கொட்டி கேக்கையிட்டு.
கா.
நீங்க கைகொட்டி ரசிக்கோணு.
கா.